ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma கிச்சனில் ஒரு ஹேர் டை பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக ஹேர் டை போட்டால் அது நேச்சுரல் ஹேர் டையாகவே இருந்தால் கூட சிலருக்கு ஒத்துக்காது. அதாவது மருதாணி போட்டால் சிலருக்கு சளி பிடிக்கும். அதே மாதிரி அவுரி போட்டால் தலைவலி வரும், அரிப்பு வரும் அப்படின்லாம் இருக்குது. ஆனால் இந்த ஹென்னா வச்சு எப்படி சளிலாம் இல்லாமல் எல்லோரும் போட்டுக்கலாம் அப்படின்ற ஹேர் டை பார்க்கலாம். எப்பயுமே எது நம்மளுக்கு ஒத்துக்குதோ அதை தான் போடணும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவை இது என்னென்னா கற்பூரவல்லி இலை, அதாவது ஓமவல்லின்னு சொல்லுவோம்ல, அந்த இலை தான். அது செடியிலேருந்து பறித்து வச்சுருக்கேன். இது நல்லா அலசி எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு 10-15 இலை இருந்தால் போதும். அது நல்லா அரைச்சி அந்த ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் நம்மளுக்கு தேவை. இது வந்து சளிலாம் எதுவும் சேர விடாமல் பார்த்துக்கும். முடி வளர்ச்சிக்கும் நல்லது. அதனால் இந்த ஜூஸு நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சிடலாம். இது தனியாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் அஸ் யூஷுவல் நம்ம பண்ண போகிறது தான். ஆனால் அது கூட ஒன்று சேர்ப்போம். அது என்னென்னு பார்க்கலாம். சாதாரணமாக என்னன்னா சிலருக்கு ஒத்துக்காது. சைனஸ் இருக்கவங்க உடனே சளி பிடிச்சிரும்பாங்க. அதனால் அதெல்லாம் போடணுன்னா யோசிப்பாங்க. அப்படி இருக்கவங்க வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கோம். இதில் வந்து தேவையான முடிக்கு தகுந்த அளவு, பெரிய முடியாக இருந்ததுன்னா 3-4 ஸ்பூன் போட்டுக்கலாம். மீடியமாக இருந்ததுன்னா ஒரு 2 ஸ்பூன் போட்டால் போதும். மருதாணி பவுடர் எடுத்திருக்கோம், ஹென்னா பவுடர். இது கூட துளசி செடி இருந்ததுன்னா துளசி வந்து இந்த அரைக்கும் போதே சேர்த்து அரைச்சிக்கலாம். கற்பூரவல்லியோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா துளசி பவுடர் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதை வாங்கி அது போட்டுக்கலாம். நெல்லிக்காய் பவுடர், அதே மாதிரி நெல்லிக்காய் பவுடர் இருந்ததுன்னா அதுவும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நெல்லிக்காய் முழு நெல்லிக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா அதுவும் கூட இந்த இலை அரைக்கும் போதே போட்டு அரைச்சிக்கலாம். இது கூட கடுக்கா பொடி. கடுக்கா வந்து நம்ம வீட்டிலலாம் இருக்காது, அது நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கிக்கணும். அதை வந்து வாங்கி ஒரு ஸ்பூனை போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ என்னெல்லாம் போட்டிருக்கோம்? மருதாணி பவுடர் போட்டிருக்கோம், துளசி பொடி போட்டிருக்கோம், நெல்லிக்காய் பவுடர் போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் கடுக்கா பவுடர். கடுக்காலாம் வந்து நல்லா ஒரு கரை பிடிக்கும், முடியில் வந்து நல்லா கருமை படர விடும். அது வந்து முடிக்கும் ரொம்ப நல்லது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் அது போட்டுக்கலாம். சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக துளசி கற்பூரவல்லி சேர்த்துருக்கோம். இப்போ துளசி இலை இருந்ததுன்னா கற்பூரவல்லியோடையே சேர்த்து அரைச்சி ஜூஸ் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நெல்லிக்காயும் அதோடு சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஹென்னா பவுடரோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹென்னாவும் கடுக்காயும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து வச்சிடலாம். கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா டை கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா கலந்து அப்படி வச்சிடலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலங்க. மொத்தமாக போட்டோன்னா தண்ணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் முடியில் வந்து அப்படியே ஒழுகிட்டுருக்கோம், தலையில் முகத்துலலாம் ஒழுகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கரெக்டான பதத்துக்கு கொண்டு வந்து வச்சுக்கணும். இப்போ அயன் கடாயில் பண்ணுறதுனால அந்த அயன் கண்டென்ட்டும் அதில் சேர்ந்து நல்லா கருமையாக இருக்கும். ஆக தான் அதனால தான் நம்ம அயன் கடாயில் செய்கிறோம். இப்போ நல்லா கலந்து அப்படி வச்சிடலாம். இது வந்து ஓவர் நைட் வச்சா ரொம்பவே நல்லது. கொஞ்ச நேரம் வச்சோன்னா கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். நல்லா வச்சுட்டு நம்ம அப்புறம் அப்ளை பண்ணும்போது நல்லா கருப்பு நல்லா பிடிக்கும். அதுக்காக தான் ஒரு நாள் பூரா வச்சிடலான்னு சொல்கிறது. இது கூட நம்ம என்ன ஒன்று சேர்க்கலாம், அது மூடி இருக்கட்டும். அது கூட நம்ம ஒரு கத்தாழை இருந்ததுன்னா அப்படி பறிச்சுட்டு வந்து கொஞ்ச நேரம் கட் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் நேரம் வச்சிடணும். அந்த எல்லோ கலர் லிக்விட்லாம் போகிற வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பாதி மடல் இருந்தால் போதும். அதை ஓரத்தில் இருக்க அந்த முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு மேல் தோலை மட்டும் சீவிட்டு அந்த சதை பகுதியை எடுத்துடலாம். ஸ்பூனால் சுரண்டலாம், அப்படி இல்லையா அந்த கத்தியாலேயே அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு அதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அதையும் ஜூஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் ஆலோவேரா இல்லை அப்படின்னா கடையில் நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கும் ஆலோவேரா ஜெல் வாங்கிக்கலாம். அதை வாங்கி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணிவிட்டு அரைச்சிடலாம். மிக்சியில் போட்டால் அரைச்சிடலாம். அது ஒரு ஜூஸ் கிடைக்கும். அந்த ஜூஸை தான் நம்ம வந்து இந்த ஹென்னாவோட சேர்க்க போகிறோம். இப்படி சேர்க்கறதுனால முடி வந்து அப்படி ரஃப்பாக இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், ட்ரை ஆகாது சீக்கிரத்தில். அதனால கொஞ்சம் நேரத்துலேயே இதை வந்து அரைச்சி இது போடலாம். இப்பயே பாருங்கள் ஓரம்லாம் எப்படி கருத்துருக்கு. இப்போ வந்து இது கலந்து பார்த்தாவே தெரியும் இது கலர் கொஞ்ச நேரத்துலேயே நம்ம இதை கட் பண்ணி ரெடி பண்ணி ஜூஸ் எடுக்கிறதுக்குள்ளேயே கொஞ்சம் கருப்பாக ஆகிருக்கு. ஆக நம்ம வந்து இது கூட நம்ம ஜூஸ் எடுத்து வச்சுருக்க ஆலோவேரா அதை ஊற்றிடலாம். அந்த ஆலோவேரா ஜெல் போடுறதுனால முடி நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படி இந்த நம்ம ஹென்னாலாம் போடுறதுனால முடி ட்ரை ஆகுமோ அப்படின்ற கவலையெல்லாம் வேண்டாம். நல்லா ஸ்மூத்தாக அப்படி சாஃப்டாக இருக்கும். இதை போட்டுக்கலாம். இப்படி இந்த மாதிரி கத்தாழை வீட்டில் செடி இல்லை அப்படின்னா நம்ம ஆலோவேரா ஜெல் கடையில் விற்கும், நாட்டு மருந்து கடையிலையும் விற்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்கும். அதை வாங்கி அதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் கொஞ்சம் வச்சுட்டு ஒரு அப்படியே வச்சிடலாம். கொஞ்சம் ஒரு 8 மணி நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் போட்டால் நல்லா கலர் பிடிக்கும். அதுக்காக தான் இது நம்ம அரைச்சிட்டு வர்றதுக்குள்ளேயே ஓரம்லாம் கருப்பாயிருச்சு. அப்போ இன்னும் ஒரு நாள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளோ நல்லா கருப்பாக இருக்கும். ஆக நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம்.
இது வந்து இந்த கலரெல்லாம் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக லெமன் இருந்ததுன்னா ஒரு கால் லெமன் இருந்தால் கூட போதும், அதை வந்து போட்டுக்கலாம். இப்போயே வாங்க, இது நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம அதை மூடி வைக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் ஃபியூ ட்ராப்ஸ் இருந்ததுன்னா போதும், அந்த லெமன் பிழிஞ்சி அதையும் கலந்து அப்படியே எடுத்து வச்சிடலாம். அப்புறம் கலர் நல்லா எடுத்து கொடுக்கும். அதில் 2 கொட்டை விழுந்துருச்சு, அதை எடுத்தாச்சு. இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இனிமேல் அதை மூடி வச்சிட வேண்டியதுதான். நல்லா மூடி வச்சுட்டு எவ்வளோ நேரம் ஊற விடுறோமோ நல்லா ஊறி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். அது நல்லா கருமை நிறம் அழகாக இருக்கும். அப்படி இருக்கும்போது போட்டால் தான் நல்லா முடியல நல்லா கருப்பாக நல்லா பிடிக்கும். இந்த ஹேர்டை ஃபஸ்ட்டு போட்டுட்டு நல்லா அது நல்லா தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு, அதாவது ஷாம்புலாம் போடாமல் அப்படி வெறும் தலைக்கே குளிச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம அவரி போட்டோம்னா நல்லா பளிச்சுன்னு கருப்பாக நல்லா டார்க் பிளாக்கில் இருக்கும். இல்லை நம்ம வந்து ஒரே ஸ்டெப்பில் தான் போகணும், எனக்கு 2 ஸ்டெப்லாம் வேண்டாம், அதுக்கெலாம் டைம் இல்லை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா ஊற வச்சு காலையில் எடுத்துட்டோம்ல, அப்போ நம்ம போடுறதுக்கு முன்னால் அதுலேயே 2 ஸ்பூன் அவுரி பவுட்ரு போட்டுட்டு நல்ல ஃப்ரெஷ்ஷான அவுரியாக இருக்கணும். அதாவது மக்கி போன அவுரிலாம் இருக்கக்கூடாது. நல்ல நாட்டு மருந்து கடையில் வாங்கி, இல்லைன்னா ஆன்லைன்லேயும் கிடைக்கும், அதுவும் நல்லா பிராண்டாக பார்த்து வாங்கி அதில் மிக்ஸ் பண்ணி தலையில் தடவிட்டு, அதாவது எண்ணெய்லாம் இல்லாத அழுக்கு இல்லாத தலையில் ஷாம்பு வாஷ் பண்ண தலையில் இந்த ஹேர் டை போட்டுட்டு அது நல்லா 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு போடணும். அப்புறமா வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம அவுரி பவுடர் போட்டுட்டு ரொம்ப ரொம்ப நேரம் அப்படியே வச்சிடக்கூடாது. நம்ம ஹென்னா போட்டு ஒன் டே கூட வச்சுருக்கலாம். ஆனால் அவுரி போட்டால் ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம போட்டுடணும். நான் 2 ஸ்டெப்பில் போடுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அப்புறம் அடுத்த நாள் கூட பொறுமையாக அவுரி மட்டும் போட்டு போடலாம். அப்போ முடி ரொம்ப நல்லா அழகாக கருப்பாக இருக்கும். இது ஈஸியான மெத்தடு தான். இந்த சளிலாம் பிடிக்குன்ற பயம்லாம் வேண்டாம். இந்த ஹேர் டை ப்ரிப்ரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். எப்போவுமே ஹேர் டை ஒரே ஒரு தடவை போட்டுட்டு ஐயோ எனக்கு முடி கருப்பாகலையே இது ஃப்ராடு அப்படின்லாம் சொல்லக்கூடாது. தொடர்ந்து போட்டுகிட்டே வரணும். போட போட தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக அது வந்து நிறம் மாறும். அப்புறம் அது நல்லா கருப்பாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.